Jesus Army எழுப்புதல் கூட்டம் 3ம் ஆண்டு. நாள் 15/5/2025. நேரம் காலை 9 மணி முதல் 3 மணி வரை. இடம் சேக்ரட் ஹார்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, இரண்டாவது குறுக்கு தெரு, தேவராஜ் நகர், சோழிங்கநல்லூர். முதல் பகுதி சிறப்பு விருந்தினர் ஆரம்ப ஜெபம் போதகர் யோகாப் மெல்கிசேதேக், தாவீதின் கூடாரம் திருச்சபை. சிறப்பு தெய்வ செய்தியாளர் சாட்சி சிஸ்டர் இவாஞ்சலிஸ்ட் ஜானட் ஆப்ரஹாம். இரண்டாம் பகுதி ஆரம்ப ஜெபம் சிஸ்டர் இவாஞ்சலிஸ்ட் சாந்தி, சிறப்பு பாடல் அகஸ்டின், பிரதர் we Josh, ஆராதனை மற்றும் தேவ செய்தி brother Evangelist Aaron, Jesus Army Ministries. வியாதிகள் குணமடைய, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற உங்களுக்காக விசேஷித்த ஜெபம் ஏறெடுக்கப்படும். அனைவரும் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கிறோம்.